அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் ஆறாம் தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, ரேவதி நட்சத்திரம் இன்று இரவு மணி ஏழு பத்து நிமிடம் வரை. இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கும். சிலருக்கு திடீர் உடல்நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கிறது. பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் உடல்நிலையில் கூட சிலருக்கு கவனம் செலுத்த வேண்டிய நாளாகத்தான் இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவருக்கும் சோம்பலும் சோர்வும் மறதியும் தடுமாற்றமும் இருக்கும் நாளாகையால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உற்பத்தியில் குறைகளும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால கவனம் தேவை. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்றும் தொடர்கிறது. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் உண்டு. சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குதுங்க. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி இருக்கும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் அற்புத நாள் தாங்க இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள அற்புத நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் லாபங்களும் உள்ள அற்புதமான நாளுங்க இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு செயல்பாடுகள் உள்ள நாளாகத்தான் இன்று இருக்கும். சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் அந்தஸ்தும் உயரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம், முதலாளிகளின் ஆதரவு அனுகூலம் தரும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி இருக்கும் அற்புத நாள் தாங்க இன்றைக்கு. சிலருக்கு பொருளாதார சிறப்பும் உள்ள நல்ல நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தாங்க இன்றும் இருக்கும். கடகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் வாய்ப்பும் உள்ள அற்புத நாள் இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் உற்சாக போக்கு இருக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் இருக்கும். முதலாளிகளும் மற்றும் நிர்வாக ஆதரவு பெரிதாக இன்னைக்கு இருக்காது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமற்ற நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கிறது.
வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாகத்தான் இன்றும் இருக்கும். கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிறப்பு. காதலிப்பவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகள் வந்து விலகும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவருக்கும் சோம்பலும் சோர்வும் பணிச்சுமையும் இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்குங்க. வேலையிலும் கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் உற்பத்தியில் குறைகளும் இருக்கும் நாளாகையால் கவனம் தேவை. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு எச்சரிக்கை மிகுந்த நாளாகத்தான் இன்றும் இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, அற்புத நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயங்களும் இருக்கும் நல்ல நாளுங்க. ஒரு சிலருக்கு முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு அனுகூல போக்கை தரும் நல்ல நாள் இன்று. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்குங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது வாடிக்கையாளர்களின் வரவும் ஆதரவும் இருக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. துலாம் லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாக இன்றும் தொடரும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகைமை பாராட்ட வேண்டாம். சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்றும் இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் உபாதைகளும் கடன் படும் அமைப்பும் உண்டு. காதலிப்பவருக்கும் மனக்கசப்பு வரும் நாளாகையால் எச்சரிக்கை தேவை. பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு நன்மை தரும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் அனுகூலமும் இருக்கும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக இன்றும் இருக்கும். விருச்சகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு புத்திசாலித்தனம் வெளிப்படும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் சிறப்பாக இருக்கும் நாளாகவும், சிலருக்கு பிள்ளைகளின் ஆதரவும் கிடைக்கும் நாளாகவும் இன்று உள்ளது. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. சிலருக்கு குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவும் ஓய்வு எடுத்துக்கொள்ள தோணும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் அனுகூலமற்ற நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நாள் தாங்க இன்று.
தனுசு லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்கள் உள்ள நாளாக இன்றும் இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனமும் மற்றும் தந்தையாரிடத்தில் வாக்குவாதங்களும் இருக்கும் நாளாகையால் ரொம்ப கவனம் தேவை. இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்களும் இன்னைக்கு இருக்கும். ஆஹ் வேலையில் இருப்பவருக்கும் மறதி, தடுமாற்றம் இருக்கும் ஆகையால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உபகரணங்கள் வாங்கும் அமைப்பும் உற்பத்தியும் இருக்கும் நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. மகரம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் தாங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தியும் பிரயாணங்களின் மூலம் அனுகூலமான போக்கும் இருக்கும் நல்ல நாள் என்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் ஆதரவும் ஆதாயம் இருக்கும் நல்ல நாளுங்க. குடும்பத்தினருடன் சிலர் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. ஒரு சிலருக்கு மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தம் போடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாளாகவும் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கு மனக்கசப்பு வரும் நாளாக இன்று இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துருங்க. பணியில் இருப்பவருக்கும் பணிச்சுமை இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு அனுகூல போக்கை தரும் நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புதமான நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாக இன்றும் இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கை கூடும் நல்ல நாள் இன்னைக்கு. சில தலைமை தாங்கும் அமைப்பும் செயற்கரிய செயல்களை செய்து பெயர் எடுக்கும் அமைப்பும் இன்னைக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் மேம்படுவதுடன் அவர்களின் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் தனித்தன்மை வெளிப்படும் நல்ல நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும் இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் நல்ல நாளுங்க இன்றைக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.